உண்மையில் Vishnu Maya எப்படிப்பட்ட தெய்வம் என்று தெரியுமா? அதுதான் இன்றைய வீடியோ பதிவு. மாயாவை பற்றி சொல்லணும்னா முந்தையே சொன்ன மாதிரி தான் சாமி ஒரு சிப்ரப்பிரசாத நிறுதி. ஒரு நொடியில் கோபமும் படுவார், ஒரு நொடியில் அனுதாபமும் படுவார். அடிக்கவும் செய்வார், அணைக்கவும் செய்வார். இதுதான் மாயாவோட மெயினான ஒரு அம்சம். ஏன்னா மாயா வந்துட்டு காட்டிலே பிறந்து காட்டிலே வளர்ந்த தெய்வம். பாசம், அன்பு, கோபம் எது காட்டினாலும் அளவுக்கு அதிகமாக காட்டக்கூடிய தெய்வம். தன் பக்தனை அளவுக்கு அதிகமாக நேசிக்கவும் செய்வார். தப்புன்னு வந்துட்டா யோசிக்கவே மாட்டார், பட்டுன்னு அடிச்சிருவார். அதுதான் மாயா. மாயாவை பற்றி சொல்லணும்னா சொல்லில் அடங்காத ஒரு தெய்வம். சிவனோட அம்சத்தில் 3 தெய்வங்கள் பிறந்தாங்க. சிவனோட அம்சத்திலேயே உருவெடுத்த தெய்வங்கள். எல்லாரும் சொல்லலாம் சுடல மாடசாமி, முனீஸ்வரர் இப்படின்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி மறைக்கப்பட்ட ஒரு தெய்வம் தான் மாயா. மாயா சிவசுதனேன்னு சொல்றதும் தாண்டி சிவனோட அம்சம்னே சொல்லலாம். சிவ விஷ்ணு சங்கம சைதன்யம் Vishnu Maya அப்படின்னு தான் மாயாவை சொல்லுவாங்க. எப்படின்னா சிவன் மாதிரி கோபத்திலையும் விஷ்ணு மாதிரி பொறுமையிலையும் உகர்ந்த தெய்வம் அவர். சக்தியோட வகித்துல தரிச்சதுனால அவருக்கு பாசமும் அதிகம், அதிக பாசம். தன் பக்தனை அளவுக்கு அதிகமாக நேசிக்கக்கூடிய தெய்வம். சோதனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தெய்வம் தான் Vishnu Maya. விஷ்ணுமாயாவை பற்றி சிலர் வந்துட்டு தப்பான எண்ணங்கள், தப்பான சிலருக்கு சொல்கிறாங்க, சாமி வந்துட்டு எனக்கு இன்னும் சாமி கும்பிட்டு நான் பல வருடங்களாச்சு, சாமி எனக்கு காட்சி தரல, சாமி எனக்கு அது செய்யலை இது செய்யலைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அவரை முழுசாக அறிஞ்சவங்க யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. இறைவனை வந்துட்டு நேரில் பார்க்குற காலமோ பேசுகிற காலமோ இது கிடையாது. இது கலியுகம். இறைவனை நம்மால் உணர மட்டும்தான் முடியும். அதையும் தாண்டி உன் பக்தி அளவுக்கு மீறியதாக இருந்ததுன்னா, நம்மளோட பக்தி அளவுக்கு மீறிய இருந்ததுன்னா நிச்சயம் தெய்வம் காட்சி கொடுப்பாரு. ஆனால் அதுக்கு நம்ம பொறுக்கணும். இறைவன் நினைக்கணும், அவர் நினைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதுதான் இதில் முக்கியமான ஒரு இது. Vishnu Maya Vishnu Maya Vishnu Maya விஷ்ணுமாயான்னு அனுதினமும் சொல்லி புலம்புனா மட்டும் போதாது, ஆத்மார்த்தமாக அவர் நினைக்கணும். விஷ்ணுமாயாவை அடையணும்னா நிறைய பலிகள் கொடுத்தாலோ, இல்லை பூஜைகள் பண்ணாலோ, இல்லை மாந்திரிக மந்திரங்கள் ஓதுனாலோ தான் அவர் சித்தி அடைவாருன்ற சொல்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான ஒரு எண்ணம், தப்பான ஒரு இது. அந்த எண்ணத்தை மாற்றிக்கணும். மாயாவை அடையணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டா ஒரு மெயினானது ஒன்று என்னன்னா தர்மம்.
தர்மம். தர்மம்னு சொன்ன உடனே உடனே போய் ஊர் முழுக்க சாப்பாடு போடுறதும், இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறது, அந்த ஆளுக்கு இதை கொடுத்து இந்த ஆளுக்கு இதை கொடுத்துன்னு சொல்லி காமிக்கிறதுக்கு பேர் தர்மம் கிடையாது. நம்மளால் எவ்வளோ முடியுமோ, என்ன செய்ய முடியுமோ, யாருக்கு எது செஞ்சால் நல்லதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுவே ஆட்டோமேட்டிக்காக செஞ்சிடணும். தர்மன்ற ஒரு வழியில மட்டும்தான் மாயாவை ஈஸியாக அடைய முடியும். நீ தர்மம் பண்ற அப்படின்னு நினைச்சாலே அவர் சந்தோஷப்பட்டுருவார். என் பக்தன் இப்படி இருக்கானான்ற அவருக்கு ஒரு எண்ணம் வந்துடும். கண்டிப்பாக உன்னை தேடி ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளை தேடி வந்துடுவார். தர்மத்தால் மட்டும்தான் அவரை அடைய முடியும். மாயா தன் பக்தனே தவறு செய்தாலும் வராகி போலதான் தட்டி திருத்தி தன்வசம் படுத்தக்கூடிய தெய்வம். அதுக்கும் மேல ஒரு தடவை இன்னும் தப்பு செஞ்சா கண்டிப்பா அடிச்சிடுவாரு. ஏன்னா அவர் சிவனோட அம்சத்துல பிறந்த தெய்வம் இல்லையா, அதனால மன்னிப்பு உண்டு தெய்வத்துக்கிட்ட. ஆனா பண்ணக்கூடாத தவறு பண்ணி இது பண்ணா கண்டிப்பா மன்னிப்பே கிடையாது மாயாவை பொறுத்தளவுக்கு. மாயாவை வந்துட்டு இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மாயாவை வந்துட்டு மாயாவை வச்சு மிரட்டுறது, மாயாவை வச்சு நான் அவனை அடிச்சிடுவேன்னு சொல்றது. இந்த காலத்துல தெய்வத்தை வியாபார பொருள் ஆக்கிட்டாங்க சிலர். பணம் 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 மட்டுமே பூஜை புரஸ்காரங்கள் ஆயிடுச்சு இப்போ. அது நம்மளோட நடைமுறையில் ஒன்று. ஆனால் தெய்வத்தை எப்பயுமே நம்ம எந்த ஒரு பர்சனல் யூஸ்க்காகவும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளோட கஷ்டப்படுறோமா, நம்மளோட கஷ்டம் அவனுக்கு தெரியும். மாயாவை வழிபடுறவங்களுக்கு மாயாவுக்கு தெரியும், என் பக்தன் கஷ்டப்படுறான், என் பிள்ளை கஷ்டப்படுறான்னு தெய்வத்துக்கு தெரியும். அவனே ஒரு முடிவு எடுத்து அவனே பண்ணுவான். ஆனால் அதுக்கு நம்ம பொறுக்கணும். நம்ம மன திருப்திக்கு அவன்கிட்ட சொல்லலாம், தெய்வமே நான் ஒரு தவறும் பண்ணலை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, என்னோட நிலைமை உனக்கு தெரியும், நீங்கள் தான் எனக்கு ஏதாவது பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுவார். ஆனால் அதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். அவர் மேலே பாரத்தை போட்டு அதை கண்டுக்கவே கூடாது. வர்ற தடைகள் அதுவாகவே போயிடும், போக வச்சிருவார். இதுதான் மாயா. மாயாவை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்லணுன்னா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ பதிவு போடுறேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் மாயா பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன். பாக்கி எல்லாம் உங்களோட விருப்பங்க. நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ விஷ்ணு மாயே.